ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யார் எவிக்ஷன் அப்படின்ற ஒரு டீட்டெயிலு, ஸோ அதை முடிவு எடுக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் பின்னாடி நடக்குது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று எவிக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் அவர்கள் ஸோ ரொம்ப பயங்கரமான ஒரு டெசிஷன் வந்து விஜய் டிவிலேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா டாப்பில் இருக்கிற ஒரு நபரை தூக்குறது அப்படிங்கிறது அன்ஃபேர் தான். ஸோ நேற்று அது வந்து அன்ஃபேர் எவிக்ஷனாக வந்து ராணவுக்கு வந்து நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணிட்டோம். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தான், உள்ளே இருக்க மிச்ச பிளேயர்ஸ் கம்பேர் பண்ணும்பொழுது ராணாவுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து நிறையா தான் இருந்துச்சு. ஸோ அவருடைய ஃப்ரேம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சினிமா ஹீரோ எப்படி இருப்பானோ அந்த ஃப்ரேம்ஸ்லாம் வந்து விஜய் சேதுபதி அவன் நிற்கும் போது விஜய் சேதுபதி ஒன்றும் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அவன் ரொம்ப அழகாக இருக்கான் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். பட் it's okay, ஏன்னா அவன் பண்ண தப்பு பிஆர் வெஸ்ட் வந்தது. ஸோ பிஆர் வெஸ்ட் வந்தால் கண்டிப்பாக இந்த கண்டஸ்டன்ஸ் வந்து யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஏன்னா அதுதான் ரீசனாக இருக்கும். ஏன்னா விஜய் சேதுபதி சொல்லும் பொழுது கூட அதான் சொன்னார், இந்த மாதிரி என்னப்பா ஆள் செட் பண்ணிட்டு வந்துட்டியா அப்படின்ற மாதிரி. அடுத்து சௌந்தர்யாவும் சொல்லியிருக்காரு. ஸோ சௌந்தர்யாவும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பதிவு பண்ணிட்டேன். சரியா? அடுத்த வாரம் வந்து அன்எக்ஸ்பெக்டட் டிவிஷனில் சௌந்தர்யா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிஆர் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து படிப்படியாக தூக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாத்தையும் தூக்கிட்டு பிஆர் இல்லாத யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். பட் அது தெரியல என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ராணுவ பிஆர் இல்லாமல் நான் பிஆர் வச்சுருக்கேன் அப்படின்றதையும் சொன்னார். ஏஆர்எம் கான்செப்டையும் வந்து எக்ஸ்போஸ் பண்ணார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மைனஸ் வந்து அவருக்கு இருக்குது. அப்புறம் விஜய் சேதுபதி கூட நான் ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து நான் அரங்கில் இருந்தவர்கள்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கேன். ஸோ அது வந்த உடனே மேபி நான் வந்து சொல்கிறேன் என்ன நடந்துச்சுங்கிறது டீட்டெயில். ஏன்னா அது நேற்றுருந்தே ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, கால் எடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ வேறு ஏதாவது நீங்கள் பார்த்தீங்க, அந்த ஷோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்புட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். சரி, அவங்க ஃபோன் எடுக்கல, அதனால் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது ஏதோ பிரச்சனை ஆச்சுன்னு சொன்னாங்க, பட் என்ன எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. அதை பற்றி நான் ஈவினிங் ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ராணுவ எலிமினேட் ஆன பிறகு ட்ரெண்டிங் பயங்கரமாக இருக்குது. ஒரு பதிமூணாயிரம் பேர் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதில் பிஆர்களும் மக்களும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்காங்க. ஏன்னா எனக்கு வந்து நிறைய பேர் வந்து தெரியும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில். சரியா? அதில் நிறைய பேர் வந்து எனக்கு காலங்காலமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்கலாம் வந்து ராணுவ சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் ஃபேன்ஸ் இருக்குது, பிஆரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க அதுலேயும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கலாம், இல்லை அவனுடைய பிளேயர் ரியலாகவும் பிடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். சௌந்தர்யா கணக்கு தான். நான் சௌந்தர்யாவுக்கு என் ஒய்ஃபோட என்ன சொல்கிறது, என் ஒய்ஃபோட ஹஸ்பண்டுக்கு சௌந்தர்யா வந்து ரொம்ப ஃபேவரேட் அப்படின்றது தான். ஸோ அதனால் அது எப்படி பிடிச்சதுன்னு கேட்டால், நீ பிக் பாஸ் பார்க்குறீங்கன்னு கேட்டால் இல்லைன்றாரு. அப்புறம் எப்படி பிடிச்சிருக்குன்னா க்யூட்டாக இருக்குது அப்படின்றாரு. அப்போ இன்ஃப்ளூயன்ஸ்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குல்ல, ஓட்டு போடுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து என்னடா இது இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ பிஆரோடைய பங்களிப்பு இங்கே நீங்கள் கவனிக்கணும்.
எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு. அடுத்து இன்றைக்கி எலிமினேஷன் மஞ்சரி. ஸோ மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா one of the strong player. இன்றைக்கும் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் தான். பட் ஓட்ஸ் இல்லை, பிஆர் வைக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது, தூக்கி தானே ஆகணும். அதை ரீட்டைன் பண்ணுறதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் பயங்கரமாக போராடினார் போல தெரியுது. ஆனால் கேட்கல. சேனல் வந்து விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு, நம்ம கூட நடிக்கிறவங்க, பேச்சு போட்டி ஆள்லாம் நமக்கு தேவை கிடையாது, நடிக்கிறதுக்கு தான் ஆள் தேவை அப்படின்ற மாதிரி முன்னிலைப்படுத்தி இவர்களை வந்து வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு. ஏன்னா மஞ்சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, வேறு யாராவது வந்து எடுக்கலாமான்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து டிஸ்கஷன் போயிருக்கு. சரியா? இன்னொரு ஸ்ட்ராங் பிளேயரும் வந்து இருந்திருக்காங்க இந்த டிஸ்கஷன் பேனலில். அதையும் வந்து தூக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராணுவ தூக்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே இங்கே வந்து ஸ்கிரிப்டடாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எலிமினேஷன் மக்கள் ஓட்டு தான் தூக்குறாங்க அப்படின்றது ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. மக்கள் ஓட்டு இல்லைனா கூட அந்த ஷோ நடந்துகிட்டு இருக்கும், மக்கள் ஓட்டு போட்ட மாதிரி. இங்கே இந்த ஷோக்கான கனெக்டே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போடுறது மட்டும்தான். ஏன்னா அப்போ தான் பார்க்குறோம். இல்லை நீங்கள் உங்கள் கண்டஸ்டன்ஸ்குள்ளேயே ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மக்கள் யாரும் பார்க்க மாட்டான். அதுதான் இந்த ஷோவுடைய சாராம்சம். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு தான் இந்த மஞ்சரியோட எவிக்ஷன். சரி, வேறு என்ன காரணமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மஞ்சரி வந்து முத்துக்கு எதிராக போயிட்டாங்க. முத்துவோட ஃபேன்ஸ் வந்து ஒரு வாரம் மஞ்சரியை காப்பாற்றுறாங்க, கரெக்டாக. ஆனால் மஞ்சரி வந்து முத்துவே அடித்து நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கு எதிராகவும் வந்து கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது அந்த பொழுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஒன்று. ப்ளஸ் இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ் கையில் இருந்தது, அதை வந்து அப்படியே கீழே போட்டாங்க. அந்த ரெண்டு பாயிண்ட் ரயானு கொடுக்காம இருந்திருந்தா மேபி இந்த டைமென்ஷன் வந்து மாறி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ அதனால தான் அவங்க வெளியேறாங்க அப்படிங்கிறது தான். So Manjari evicted from Bigg Boss Tamil house. So உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.